வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். congress திரும்பவும் இந்திரா தலைமையில் எமர்ஜென்சிக்கு பின் தோல்வியுற்று மறுபடியும் 1978 இந்திரா தலைமையில் ஒரு congress உம் பிரம்மானந்த ரெட்டி தலைமையில் ஒரு congress உம் தோன்றியதெல்லாம் பேசினோம். அந்த கட்டத்தில் YP Chavan இந்த பக்கமும் அந்த பக்கமும் இல்லாமல் இருந்தார். இந்திராவின் விசுவாசி என்று அறியப்பட்டவர். அதே மாதிரி மொரார்ஜி தேசாய் காலத்திலும் அவர் துணை பிரதமராகும்போது அந்த பதவி தனக்கு வர வேண்டும் என்று நினைத்ததெல்லாம் உண்டு. YP Chavan மகாராஷ்டிராவை சேர்ந்த முக்கிய தலைவர், நேரு காலத்திலிருந்து. இவர்தான் சரத்பவாரை உருவாக்கியவர். சரத்பவாருக்கு YP Chavan தான் குரு. இப்படியான நிலையில் congress பிளவு என்று தவிர்க்க முடியாத நிலை வருகின்றது. THURSDAY CLUB என்று ஒரு கிளப்பை, அதாவது வியாழக்கிழமை கூடுதல் என்று congress இல் இந்திராவுக்கு விரோதமானவர்கள், எதிரானவர்கள் கூடினார்கள். அப்படி கூடியவர்கள் பிப்பின் பால், அதே மாதிரி அஜ்மத் அலி, அவர் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர், வித்தில் காட்கில் இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், தேவேந்திர திரிவேதி யூபியை சார்ந்தவர், அது மாதிரி டாக்டர் VA Syed Mohammed நல்ல கல்வியாளர், சிந்தனையாளர், கேரளாவை சேர்ந்தவர். இவர்களாம் இந்திராவுக்கு எதிராக வியாழன் கூடுகை என்ற ஒரு அமைப்பை அமைத்து congress இல் பிளவுக்கு மேலும் வழிவகுத்தார்கள். இப்படியான நிலை இந்திரா காந்தி அவர்கள், அதாவது 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1977 கைது செய்யப்பட்டார். அப்போது அவரோடு இருந்தவர்களாம் PV Narasimha Rao போன்றவர்கள், அதே மாதிரி AR Antulay, Vasant Sathe, Pranab Mukherjee போன்ற முக்கிய தலைவர்களாம் உண்டு. அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அன்றைக்கு டாங்கே தலைமையில் இந்திராவுடைய கைதியை கடுமையாக கண்டித்தார்கள். அந்த பட்டியலில் இந்திராவை அன்றைக்கு கைதி நேரத்தில் congress பிளவு என்ற சூழல் இருந்தபோது இந்திராவுக்கு ஆதரவாக நம்பிக்கையாக நான் சொன்ன மாதிரி PV Narasimha Rao, Vasant Sathe, AR Antulay, Bhagwat Jha Azad, இவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஜெயா அருணாச்சலம்னு தமிழ்நாட்டில் பத்மஸ்ரீ பட்டம்லாம் வாங்கினாங்க. அவங்க முக்கியமானவங்க ஜெயா அருணாச்சலம். அவங்களுடைய சம்பந்தி பூட்டா சிங், அவர் உள்துறை அமைச்சராக இருந்தவர். AP Sharma, அதே மாதிரி தர்பாரா சிங் பஞ்சாபை சேர்ந்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த மரகதம் சந்திரசேகர், நெடுமாறன், MP Subramaniam, Vazhapadi Ramamurthy, இவங்கெல்லாம் இந்திராவுக்கு ஆதரவாக அன்றைக்கு பிரமானந்த ரெட்டி தலைமையும் இந்திரா தலைமையிலும் congress பிரியும் போது இருந்தார்கள். GK Moopanar, அதாவது கருப்பையா மூப்பனார், சிவாஜி கணேசன், குடந்தை ராமலிங்கம் எல்லாம் அன்றைக்கு இந்திராவுடன் இல்லை. இந்திராவுக்கு ஆதரவு கரம் தமிழ்நாட்டிலிருந்து அந்த தீர்மானத்தை இந்திராவின் தலைமையை ஆதரித்து பேசியவர் நெடுமாறன். இந்திரா இருக்கிற இடம்தான் அயோத்தி, அயோத்தி தான் இந்திரா காந்தி என்று ராமகாதையில் உள்ள கதைகளெல்லாம் எடுத்து டெல்லியில் பேசும்போது நானே கேட்டேன். அங்கே அந்த சூழ்நிலையில் அங்கே இருந்தேன். குளிர், அப்போது டிசம்பர் மாதம் குளிர். அதே மாதிரி KamalapanTripathi மூத்த அமைச்சர், இந்திரா அமைச்சர், யூபிஏ சார்ந்த மூத்த தலைவர். மீர் காசிம், அதாவது காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்தவர். சென்னாரெட்டி உத்தரப்பிரதேஷ் கவர்னராக இருந்து ராஜினாமா செய்துவிட்டு இந்திராவை ஆதரித்தார். வெங்கல் ராவ் அன்றைக்கு இந்திராவுக்கு எதிராக சில காலம் சென்றதெல்லாம் உண்டு. அதே போல் ஜெயில் சிங், பின்காலத்தில் குடியரசுத் தலைவரான ஜெயில் சிங். ஜெகநாத் மிஸ்ரா பீகாரை சேர்ந்தவர். இவரும் லாலு பிரசாத் யாதவை போல குற்றச்சாட்டில் சிறைக்கு சென்றவர். தேவராஜர்ஸ் எங்களுடைய அரசியல் ஆசானாக நெடுமாறனுக்கு எங்களுக்கெல்லாம் திகழ்ந்தவர். கர்நாடக முதலமைச்சர், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகள் பெற வேண்டும் என்ற முக்கியமான பணியை கர்நாடகத்தில் செய்தவர் தேவராஜர்ஸ். அதே போல் குண்டுராவ், இவர் கர்நாடகத்தின் பிற்காலத்தில் முதல்வர் ஆனார். அதே மாதிரி கருணாகரன் கேரள மாநில முன்னாள் முதல்வராக அறிந்த தலைவர், congress தலைவர். AK Antony தனியாக congress என்று கேரளாவில் சென்று விட்டார். KP Unnikrishnan தனியாக congress என்று சென்று விட்டார். சரத் சிங் சின்ஹா அஸ்ஸாம் முதல்வராக இருந்தவர் தனி congress சென்று விட்டார். அதே மாதிரி சந்திரஜித் யாதவ் சில காலம் இந்திராவுக்கு எதிராக இருந்ததெல்லாம் உண்டு. அன்றைக்கு எமர்ஜென்சி காலத்தில் உள்துறை அமைச்சர், இணை அமைச்சராக இருந்த ஓம் மேத்தா, இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்டராக இருந்த VC Shukla மத்திய பிரதேச சேர்ந்தவர். பன்சிலால் ஹரியானா எமர்ஜென்சி காலத்தில் ஆடியவர், ஆடி மக்களிடம் கெட்ட பேர் வாங்கினவர். சுல்தானா ரசீதா எங்களுடைய NSUவின் தலைவியாக இருந்தார். சினிமா நடிகை, லட்சணமாக இருப்பார். இவங்கெல்லாம் எட்டி பார்க்கவே இல்லை. இந்திராவின் அரசு நேரத்திலோ congress பிளவுபடும் போதோ இந்திராவுக்கு ஆதரவாகவே இவங்க பேசலை. இந்திராவுக்கு எதிராக பேசியதெல்லாம் உண்டு, பேட்டிக்கெல்லாம் கொடுத்தது உண்டு. இப்படியாக congress பிரிந்தது. இப்படியான நிலையில் அடுத்த என்ன நடந்ததுன்னு அடுத்த தொடரில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.